ॐ तद्पुरुषाय विद्महे महादेवाय धीमहि तन्नोरुत्र प्रचोदयात् அறுபது தமிழ் ஆண்டுகளில் இப்போது பிறக்க இருப்பது குரோதி வருடம் இது அறுபது ஆண்டுகளில் முப்பத்தி எட்டாவது வருடம் தற்போது இந்த தமிழ் புத்தாண்டு பிறக்கும் சமயத்தில் மேசத்தில் சூரியன் குரு கண்ணியில் கேது கும்பத்தில் செவ்வாய் சனி மீனத்தில் புதன் சுக்கிரன் ராகு என்ற கிரக அமைப்பு காணப்படுகிறது அதோடு இந்த வருடத்தில் மேசத்தில் இருந்து ரிஷபத்திற்கு குரு பகவான் இடம் மாறும் இடப்பெயர்ச்சியும் நடக்க இருக்கிறது ஆண்டின் துவக்கத்தில் ராசியில் சஞ்சரிக்கும் குரு பகவான் மே ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு முதல் ரிசபராசிக்கு சென்று கன்னி விற்சகம் மகரம் ஆகிய ராசிகளை பார்வையிடுகிறார் வருட கிரகங்களில் அதிக வருடம் ஒரு ராசியில் பயணம் செய்யும் கிரகமான சனி பகவான் இருபத்தி ஒன்பது மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரை கும்பராசியில் ஆட்சி பலம் பெறுகிறார் மேசம் சிம்மம் விற்சகத்தை பார்க்கிறார் அதன் பிறகு மீனராசிக்கு செல்லும் சனி பகவான் கன்னி தனுசு ராசியை பார்வையிடுகிறார் வருடம் முழுவதும் மீனராசியில் ராகுவும் கன்னி ராசியில் கேதுவும் சஞ்சரிக்கிறார்கள் ஆண்டில் மேன்மையான பலன் பெறும் ராசிகள் மேசம் கடகம் கன்னி விருச்சகம் மகரம் ஒவ்வொரு தமிழ் புத்தாண்டு வருடம் பிறக்கும் போது சூரிய பகவான் தனது உச்ச வீடான சஞ்சரிப்பார் ஆனால் இந்த குரோதி வருட புத்தாண்டை சிறப்பிக்கும் வகையில் குருவும் மேச ராசியில் நிற்கிறார் இது போன்ற கிரக அமைப்பு பனிரண்டு ஆண்டுகளுக்கு ஒருமுறை மட்டுமே உருவாகும் கால புருஷ ஐந்தாம் அதிபதியும் பூர்வ புண்ணியஸ்தான அதிபதியுமான சூரியனுடன் காலபுருஷ ஒன்பதாம் அதிபதி வாக்கியாதிபதியுமான குரு சேருவதால் தர்மம் தலைத்தோங்கும் ஆன்மீக நாட்டம் அதிகரிக்கும் ஆன்மீக ஸ்தலங்கள் புனர் அமைக்கப்படும் தொழில் முனைவோர் ஏற்றம் காண்பர் இந்த வருடம் முழுவதும் நிலவக்கூடிய கோல்சார நிலைகளின் அடிப்படையில் இந்த ஆண்டு நன்மை தீமைகளின் அளவு அவரவர் செயல்களால் கூடவோ குறையவோ கூடிய ஆண்டாக இருக்கும் மக்களிடையே உதவும் மனப்பான்மையும் பக்தி மார்க்கத்தில் நாட்டமும் அதிகரிக்கும் இந்த வருடம் முழுவதும் எல்லோருக்கும் நல்லதே நடக்கவும் நாடும் வீடும் சிலிக்கவும் விநாயகர் நரசிம்மர் அனுமன் துர்க்கை ஆகியோரில் விருப்ப தெய்வத்தை கும்பிடுவது நற்பலன் தரும் குல தெய்வத்தையும் இஷ்ட தெய்வத்தையும் மறக்காம கும்பிடுங்க அவரவரால் ஒரே ஒரு செடியோ மரத்தையோ வளர்க்க முடியுமானால் அவசியம் தவிர்க்காமல் வளருங்கள் எப்போதும் நல்லதே நினையுங்கள் நல்லதே செய்யுங்கள் குரோதி வருடம் முழுவதும் உங்களுக்கு குறைவில்லா நன்மைகள் கிடைக்கும் தனுசு ராசி அன்பர்களே ஆறாம் வீடான ரோக ருண சத்ருஸ்தானத்தில் கலஸ்திரஸ்தான குருவாக பயணம் செய்ய போகிறார் குரு பகவான் குரோதி ஆண்டில் குருவின் பார்வை உங்கள் ராசிக்கு இரண்டாம் வீடு பத்தாம் வீடு பனிரெண்டாம் வீடுகளின் மீது விழுகிறது குரு பகவான் குரோதி ஆண்டில் ஆறாம் பாவமான அடிமை தொழில் தாய்மாமன் நோய் கடன் எதிரி ஆகியவற்றை குறிக்கும் பாவகத்தில் பயணம் செய்ய போகிறார் சுப கிரகம் ஆறில் வந்தால் அசுப பலன்கள் குறையும் என்பது ஜோதிட விதி ஆறில் குரு ஊரெல்லாம் பகை என்பது பழமொழி உங்கள் ராசிக்கு பாக்கியாதிபதியும் விரையாதிபதியுமான குரு ஆறில் வருவது ஒரு வகையில் நன்மையே பொன்னவன் குருவின் பொன்னான பார்வை தொழில் ஸ்தானத்தை பார்ப்பதால் தொழிலில் மாற்றம் முன்னேற்றம் அந்நிய தேச பயணங்கள் வரலாம் இதுவரை படித்து வேலையில்லாமல் இருந்தவர்களுக்கு நல்ல வேலை கிடைக்கும் அஷ்டமத்து சனியால் இதுவரை தடைப்பட்ட காரியங்கள் தடை நீங்கி நல்ல விதத்தில் நடக்கும் திறமை அறிவுக்கு ஏற்ற அதிகமான வருமானங்கள் வரும் ஆனால் சுப விரயமும் அதிகரிக்கும் உடல் ஆரோக்கியத்தில் அதிக கவனம் தேவை பனிரெண்டாம் பாவத்தை குறு பார்ப்பதால் பயணங்கள் அதிகரிக்கும் தேவைக்கேற்ற பணம் வந்தாலும் கையில் காசு பணம் தங்காது சுப விரயமாக மாற்ற வீடுமனை வாங்கும் வாய்ப்பும் வரும் இதுவரை தடைப்பட்ட கிரகப் பிரவேசம் திருமணம் போன்ற சுபகாரியங்கள் மளமளவென நடைபெறும் வருமானத்தை எல்லாம் நல்ல விஷயத்திற்கு செலவு செய்வீர்கள் ராசிக்கு இரண்டாம் இடத்தை ராசிநாதன் குரு பார்ப்பதால் குடும்பத்தில் அமைதி நிலவும் பணம் பல வழிகளில் இருந்தும் வரும் வாக்கு நாணயத்தை காப்பாற்றி விடலாம் உங்கள் ராசிக்கு இரண்டு மற்றும் மூன்றாம் அதிபதியான சனி பகவான் மூன்றாம் வீட்டில் ஆட்சி பெற்று ஆண்டு முழுவதும் பயணம் செய்வதால் இந்த ஆண்டு நீங்கள் எடுக்கும் புதிய முயற்சிகள் அனைத்தும் வெற்றியடையும் தைரியம் தன்னம்பிக்கை கூடும் ஏழரை சனிகாலம் முடிவுக்கு வந்துவிட்டது சனி பகவான் கும்ப ராசியில் இருந்து உங்கள் ராசிக்கு பிரயஸ்தானம் பஞ்சமஸ்தானம் ஒன்பதாம் இடமான பாக்கியஸ்தானத்தை பார்வையிடுகிறார் சமுதாயத்தில் மதிப்பு மரியாதை அதிகரிக்கும் உங்கள் உழைப்புக்கு லாபம் கிடைக்கும் தொழிலில் படிப்படியாக முன்னேற்றம் கிடைக்கும் ஆண்டின் இறுதியில் சனி பகவான் நான்காம் வீடான மீன ராசிக்கு இடப்பெயர்ச்சியாகி ராகுவுடன் பயணம் செய்கிறார் அர்த்தாஷ்டம சனி ஆரம்பம் ஆவதால் ஆரோக்கியத்தில் அக்கறை காட்டுவது அவசியம் குரோதி ஆண்டு முழுவதும் நான்காம் வீட்டில் ராகுவும் தொழில் ஸ்தானத்தில் கேதுவும் அமர்ந்து பயணம் செய்வது சிறப்பான அம்சமாகும் வீட்டில் மகிழ்ச்சியும் உற்சாகமும் அதிகரிக்கும் சிலர் புதிய வீடு மாறுவீர்கள் சிலருக்கு வேலையில் மாற்றம் ஏற்படும் புதிய வேலை வாய்ப்புகள் தேடி வரும் பொறுமையோடு இருந்தால் இழப்பை சரி செய்யலாம் இழந்த செல்வாக்கை திரும்ப பெறலாம் பொருளாதார நிலை சீரடையும் அம்மாவின் உடல் ஆரோக்கியத்தில் அக்கறை காட்டுங்கள் திடீர் மருத்துவ செலவுகள் வர வாய்ப்புள்ளது வெள்ளிக்கிழமை ராகு காலத்தில் துர்க்கைக்கு விளக்கேற்றி வெளிப்படுங்கள் வருட பிறப்பன்று நாம் செய்யும் செயல்கள் அனைத்தும் அந்த வருடம் முழுவதும் நமது வாழ்க்கையை வளப்படுத்தும் என்பது ஐதீகம் அதனால் இந்த பதிவில் தமிழ் புத்தாண்டாகிய சித்திரை முதல் நாள் என்னென்ன செய்ய வேண்டும் என்ன செய்யக்கூடாது என்பதனை பற்றி தெரிந்து கொள்ளலாம் தமிழ் மாதத்தின் முதல் மாதமான சித்திரையில் தமிழ் புத்தாண்டு தொடங்குகிறது மா பலா வாழை ஆகிய வெற்றிலை பாக்கு நகைகள் நெல் மங்கள பொருட்கள் கொண்ட தட்டை வழிபாட்டறையில் வைத்து அதை புத்தாண்டு அதிகாலையில் காண்பது புனிதமாக கருதப்படுகின்றது புத்தாண்டு அன்று அதிகாலையில் நீராடி கோலமிட்டு புத்தாடை அணிந்து கோவிலுக்கு சென்று வழிபடுவது நல்லது அன்றைய தினம் அறு சுவைகளும் இடம்பெற்றிருக்கும் உணவை படைப்பது முறையாகும் அன்றைய நாளில் இனிப்பு கசப்பு உப்பு காரம் துவர்ப்பு புளிப்பு ஆகிய ஆறு சுவைகளும் இருக்குமாறு உணவானது அமைவது சிறப்பு பொதுவாக நல்ல நாட்களில் பாகற்காய் சேர்ப்பது இல்லை ஆனால் தமிழ் புத்தாண்டு அன்று அத்தனை வகையான சுவைகளும் இடம்பெற்ற படையலை படைப்பது விசேஷம் ஆகும் அனைத்தும் கலந்ததுதான் வாழ்க்கை என்பதை உணர்த்தவே இவ்வாறு அறுசுவை உணவு புத்தாண்டின் தொடக்கத்தில் படைக்கப்படுகிறது சித்திரை மாத பிறப்பு என்பதால் கோடை காலத்தின் துவக்கத்தில் இருக்கிறோம் கோடை காலத்திற்கு உகந்த தானங்களை எல்லாம் புத்தாண்டின் துவக்கத்தில் செய்வது நல்லது நீங்கி வாழ்வு மலர உங்களால் முடிந்த அளவிற்கு குடை தானம் செருப்பு தானம் விசிறி தானம் ஆகியவற்றை செய்யலாம் மேலும் நீர்மோர் பந்தல் அமைப்பது தண்ணீர் பந்தல் அமைப்பது போன்றவற்றை செய்வதால் உங்களுடைய கர்மாக்கள் அனைத்தும் தீரும் பறவைகளுக்கு விலங்குகளுக்கு வீட்டின் வாசலில் தண்ணீர் வைப்பதும் சிறப்பு தமிழ் புத்தாண்டு அன்று இறை வழிபாடுகளில் ஈடுபடுவதும் உங்களை மென்மேலும் வளரச் செய்யும் நுங்குலம் தர்பூசணி போன்ற குளிர்ச்சி மிகுந்த பழங்களை வாங்கி தானம் செய்வதும் நீங்கள் சாப்பிடுவதும் மிகவும் நல்லது தமிழ் புத்தாண்டு அன்று தங்கம் அல்லது வெள்ளி நகைகளை வாங்குவது மென்மேலும் அவைகள் பெருகச் செய்யும் அதுபோல கல்லுப்பு மஞ்சள் குங்குமம் வெற்றிலைப்பாக்கு பழம் ஆகிய மங்கள பொருட்களை வாங்குவதும் குடும்பத்தில் மென்மேலும் லட்சுமி கடாட்சத்தை உண்டு செய்யும் அசைவம் நகம் வெட்டுவது முகச்சவரம் செய்வது முடி வெட்டுவது போன்ற செயல்களை இந்நாளில் கட்டாயம் செய்யவே கூடாது வீட்டில் இருக்கும் ஒட்டடைகளை அகற்றக்கூடாது வீட்டில் சேகரித்து வைக்கும் குப்பைகளை வெளியில் கொட்டக்கூடாது புதிய பொருட்களை வாங்கலாம் ஆனால் வீட்டில் உள்ள பொருட்களை அன்றைய தினம் யாருக்கும் கொடுக்கக்கூடாது மேலும் யாருக்கும் கடன் கொடுக்கக்கூடாது கடன் வாங்கவும் கூடாது தமிழ் புத்தாண்டில் செய்ய வேண்டியவைகளை செய்து செய்ய தவிர்க்க வேண்டியவைகளை தவிர்த்து வளமாக வாழ தமிழ் அன்னையை வழங்குவது நீங்களும் உங்கள் அன்பு குடும்பமும் உடல் நலம் செல்வம் உயர் புகழ் மெய்ஞானம் ஓங்கி வாழ்க வளமுடன் இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க கமெண்ட் பண்ணுங்க ஷேர் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க நன்றி வணக்கம் ஓம் நம சிவாய சிவாய நம